ஆட்சியாளர்கள் சலுகைகள் என்ற பெயரில் மக்களின் வாழ்வை சீரழித்து கொண்டிருக்கின்றார்கள். மார்ச் 4, 2024 திங்கட்கிழமை மறையுறை சிந்தனை. தாங்கள் மட்டும்தான் இறையாட்சியின் விருந்துக்கு தகுதியானவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்த யூதர்களுக்கு இயேசுவின் போதனை புதிய போதனையாகவும் இதுவரை கேட்டிராத போதனையாகவும் இருந்தது. அவர்களுக்கு குழப்பம் என்பதை காட்டிலும் இயேசுவின் மீது கோபம் ஏற்படுகின்றது. இன்றைக்கு மக்களும் சிந்தனையில்லாத அறிவிலியாக இருப்பதையே நாம் பார்க்கின்றோம். ஆட்சியாளர்கள் சலுகைகள் என்ற பெயரில் மக்களின் வாழ்வை சீரழித்து கொண்டிருக்கிறார்கள். மக்களும் சிந்திப்பதை மறந்து ஒரு விதமான மயக்க நிலையிலும் அடிமை நிலையிலும் கட்டுண்டு கிடக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நமது போதனைகள் நிலைமையின் தாக்கத்தை எடுத்துரைத்தும் சிந்தனையை தூண்டும் வகையிலும் இருக்க முயற்சி எடுப்போம்.